ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை எபிசோடு இன்றைக்கி உண்மையிலேயே இதில் வந்து பல்லவனோட நடிப்பு சூப்பருங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் போயிருக்கேன். அங்கெல்லாம் எல்லோரும் ஒரு குடும்பமாக அழகாக இருப்பாங்க. நம்ம வீட்டு இது வரைக்கும் ஒரு குடும்பம்னே நான் பார்த்தது கிடையாது. இன்றைக்கி தான் நான் நீ நீங்கள் விளக்கு ஏற்றின பிறகு கோலம் போட்ட பிறகுலாம் இது ஒரு குடும்பமாக எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஃபீலிங்கை கொட்டி அழறான். அதுக்கு சேரன் சொல்கிறாரு, அவன் இப்படி தாங்க எமோஷ்னல் டைப்புன்னு. நிலாவும் வந்து கோலத்தில் ஒரே ஒரு பூ தான் தெரியுது, ஆனால் எல்லோருமே நல்லா இருக்குதுன்னு பாராட்டுறாங்க. எங்கள் வீட்டு வாசல்லையும் கோலமான்னு சொல்லிட்டு ஆனந்தப்படுறாங்க. டீ போட்டு தரா, அந்த டீ கசப்பாக இருக்குது. சோயன் மட்டும் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு குடிக்கிறாரு. ஆனால் மற்றவங்களாம் கொஞ்சம் கசக்குது அண்ணின்னு சொல்லி உம்முன்னு இருக்கிற பாண்டியனும் அவன் முகத்தில் நல்ல சிரிப்பு. ஐயனாரும் வந்து நம்ம வீட்டு வாசலா வீடு தெரியாமல் வந்துட்டோமா செம காமெடியில் நடிக்கிறாரு. இதில் அந்த பெரியவர் சோயனோட அப்பா. சோயன் கொஞ்சம் பில்டப்பை குறைச்சிக்கலாம், ஓவர் பொய் பில்டப் பண்ணுறாரு. சேரன் கேரக்டர் சூப்பர். ஐயனாரும் வந்து அவங்க மருமக போட்டு தர டீயை வந்து அழகாக குடிக்கிறா. எவ்வளோ ஒரு சூழ்நிலை, எந்த வேலையும் தெரியாத ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்த நிலா சூப்பருங்க. பை பை. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம்.